கெசட்டட் நோட்டிபிகேஷன் என்று சொல்லப்படுகிற அரசு, இதை பத்தி தான் இந்த காணொலி இருக்க போகுது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். நம்ம சேனல்ல பல பேர் எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு காணொலி தான் இது. கெசட்டட் நோட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுற அரசு இதழ். அப்படி அரசு இதழ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஹ் அரசாங்கமே நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகைன்னு வச்சுப்போமே. அதுல அரசாங்கம் சார்ந்த எல்லா விஷயமும் ஆஹ் அச்சிட்டு வெளியிடுவாங்க. உதாரணத்துக்கு வந்து நீதிபதி வந்து மாற்றமாயிருந்தாலோ, இல்லை காவல்துறையில் யாராவது பணியமர்த்தப்பட்டிருந்தாலோ, ஆஹ் இன்னும் இலாக்காக்கள் ஏதாவது விஷயங்கள் மாறி இருந்தாலோ, அமைச்சரவையில் ஏதாவது பண்ணியிருந்தாலோ அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் சார்ந்த நலத்திட்டங்களும் அறிவிப்புகளும் இந்த அரசிதழ் வாயிலாக தான் வெளியிடப்படும். அப்படி இந்த அரசிதழில் ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது நூத்துக்கு நூறு சதவீதம் அரசாங்கம் வந்து வெளியிட்ட தகவல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கப்படுது. அதனாலதான் நம்ம பெயர் திருத்தம் செய்யறது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கெசட் நோட்டிபிகேஷன் சொல்லப்படுற இந்த அரசிதழில் வெளியிட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சிருக்கு உங்களுக்கு? இது ரெண்டு வகையா இருக்கு. ஒன்னு ஸ்டேட்டு, இன்னொன்னு சென்ட்ரல். அதாவது தமிழ்நாடு அரசிதழ்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு வந்து நம்ம இந்திய அரசிதழ், மத்திய அரசிதழ்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறது தமிழ்நாடு அரசிதழில நாம பெயர் திருத்தம் செய்வதற்கான அந்த வெளியீட்டை எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கெசட்ல பெயர் திருத்தம் செய்யறது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல பிறந்தவங்க இதை செய்யலாம். அதுக்கான சான்றிதழ் கண்டிப்பா கொடுக்கணும். அது போக வெளி மாநிலங்கள்ல பிறந்தவங்க தமிழ்நாட்டுல வாழ்றாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா அதற்கான முகவரி சான்று ஏதாவது கொடுத்து நம்ம இதை பண்ணிக்க முடியும். சரிங்களா? முதல்ல நீங்க ஒரு பெயர் திருத்தம் செய்யணும் அப்படின்னாலே உங்களுக்கான பழைய பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயருக்கான சான்றுகள் உங்க கையில இருக்கணும். ஒரு விண்ணப்பம் கொடுக்கப்படும், அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். கொடுக்கும்போது அதுல கட்டணம் செலுத்துற மாதிரி இருக்கும். இப்போ அரசிதழ் வந்து ரெண்டு வகையில வெளியே வருதுங்க. ஒண்ணு தமிழ்ல வருது, இன்னொன்னு ஆங்கிலத்துல வருது. தமிழ்ல வர்றதுக்கு நாம நூத்தி ஐம்பது ரூபா கட்டணமா செலுத்துற மாதிரி இருக்கும். அதுவே ஆங்கிலத்துல வேணும் அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா செலுத்துற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம ஆங்கிலமோ அல்லது தமிழோ நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கான கட்டணமா நாம நேர்ல போய் காசா கொடுக்கலாமான்னா முடியாது. ஆன்லைன் வாயிலா தான் நம்ம அதை செலுத்துற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணணுன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அப்புறம் இந்த அப்ளிகேஷன் நம்ம பதிவு பண்றோம் இல்லைங்களா, பதிவு பண்ணும் போதே நம்ம நடப்பு பெயர், ஏற்கனவே நம்ம பயன்பாட்டுல இருக்கிற அந்த பெயருக்கான சான்றிதழ், நம்ம tenth mark sheet, Aadhaar card, voter I D, passport, அந்த மாதிரி என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அதை நாம கூடுதலா சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அது போக நாம இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி நம்ம கையெழுத்து போடுவோம்ல, அந்த கையெழுத்துமே கூட பழைய பெயருக்கான கையெழுத்தா தான் இருக்கணும், புதிய பெயருக்கான கையெழுத்தா இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா?
ஆவணங்கள் ஒன்றும் பெருசா இல்லை, இருக்கிற ஆவணத்தை தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த பெயர் திருத்தம் செய்யறவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பெயர் திருத்தம் செய்வாங்க அப்படின்னா, நியூமராலஜி படி நான் மாத்துறேன், எனக்கு ஜாதகத்துல இந்த பெயர் மாத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு மாத்துறவங்க உண்டு. இல்ல பெயர்ல வந்து செல்வகுமரன் அப்படின்னு இருக்கும், இல்ல நான் செல்வகுமாரன் வேணும் அப்படின்னு மாத்துறவங்க உண்டு. சில பேர் வந்து மதம் மாறி இருப்பாங்க, ஒரு மதத்துல இன்னொரு மதத்துக்கு மாறி இருப்பாங்க. அந்த மதத்தை மாறும்போது மதத்துக்கான ஒரு பெயர் வைப்பாங்க, அந்த பெயரை அவங்க இயல்பா மாத்திக்கலாம்னு சொல்லி அந்த பெயரை மாத்துறது உண்டு.
தத்தெடுப்பு காரணமா முதல் எழுத்து மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பதிவு செய்யப்பட்ட தத்தெடுப்பு ஆவணத்தை இணைக்கணும். அப்புறம் விவாகரத்து காரணமா பெயர் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க விவாகரத்து ஆகியிருக்கோம் இல்லையா, அதுக்கு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க பாருங்க, அந்த தீர்ப்பினோட நகல் இணைக்கணும். மதமாற்றம் அப்படின்னு சொல்லி மதம் மாறுவாங்க இல்லையா, மதம் மாறுறதுனால பேர் திருத்தம் செய்யறவங்க யாரு வந்து மதம் மாற்றம் செஞ்சாங்களோ மத போதகர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சான்றிதழ் கொடுப்பாங்க, அந்த சான்றிதழை இணைக்கணும். அது போக திருநங்கைகள் திருநம்பிகள், அதாவது ஆணா இருந்து பெண்ணா மாறினவங்க, பெண்ணா இருந்து ஆணா மாறினவங்க, இவங்க எல்லாருமே கூட இந்த பெயர் திருத்தம் வந்து செஞ்சுக்க முடியும்.
அப்படி இந்த காரணங்களுக்காக மட்டுமே இந்த பெயர் திருத்தமானது செய்யப்படுது. இப்ப இந்த கெசட்டட் நோட்டிபிகேஷன் நாம பதிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்றதுன்னா ரெண்டு வழி இருக்கு அதுக்கு. ஒண்ணு, நாம நேர்ல போய் படிவத்தை பூர்த்தி பண்ணி அதற்கான கட்டணம் வந்து ஆன்லைன் வாயிலா செலுத்தி நாம கொடுத்துட்டு வரலாம். இன்னொன்னு வந்து தபால் மூலயமா நாம அனுப்பலாம். அப்படி தமிழ்நாடு முழுக்க ஆறு பிரிவுகளா இது பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு மாவட்டமும் ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டத்துக்கு வந்து ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஆறு அலுவலகங்கள் இது இருக்கு. அதுக்கு அதற்கான தகவல்களை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
இப்போ இந்த இணையதளத்துல போனோம் அப்படின்னா இங்கிலீஷ்ல மாத்துறதுக்கு ஒரு படிவம் இருக்கு, தமிழ்ல பெயர் மாற்றம் செய்யறதுக்கு ஒரு படிவம் இருக்கு, அதுக்கப்புறம் மதமாற்றம் செஞ்சவங்க பெயர் மாற்றம் செய்யறதுக்கு ஒரு படிவம் இருக்கு. அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்க. இப்போ அந்த படிவத்தை டவுன்லோட் பண்ணி நம்ம அதை பூர்த்தி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் முன்னாடியே சொன்ன வழிமுறைகளில். இப்போ இந்த ஃபார்ம் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள், Tamil Form ஒன்று டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்ம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஃபார்மு. இதில் ஒரு நாலு பக்கம் இருக்கும். முதல் பக்கம் வந்து படிவம், அதுக்கப்புறம் இரண்டாவது மூணாவது நாலாவது பக்கம் எல்லாம் அந்த தகவல்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் தெளிவாக நான் சொன்ன விஷயங்கள் தான் அதில் இருக்குது. தெளிவாக படித்து பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டுற ஆப்ஷன். இப்போ பேமெண்ட் எப்படி கட்டுறது அப்படின்றத தொடர்ச்சியாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசினுடைய இணையதளமான கருவூலம் அதில் போயிட்டு சர்ச் செலான் அது கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா கிரியேட் செலான் இருக்கும். கிரியேட் செலான் போயிட்டு உங்களுடைய பெயர், மொபைல் நம்பரு, அப்புறம் நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க, உங்களுடைய பின்கோடு, ஆதார் கார்டு நம்பர் இருந்தால் ஆதார் கார்டு, இது பதிவு பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா டேட்டு என்னைக்கு பதிவு பண்ணி டேட் கொடுத்தா போதும். அதில் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னையாக இருந்தால் சென்னை, திருவள்ளூர் இருந்தால் திருவள்ளூர், இல்லை அதர் மாவட்டம் மற்ற மாவட்டங்களாக இருந்தால் மற்ற மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
துறையின் பெயர் டைரக்டரேட் ஆஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க, zero three double zero one அது கொடுத்துட்டு அப்புறம் டிடிஓ கோடு இருக்கு பாருங்க. டிடிஓ கோட் நம்பர் தான் இது எல்லாமே. நம்பர் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து D D O code, P O code, P A O கோடுன்னு வரும். இது எல்லாமே உங்களோட அந்த அப்ளிகேஷன் சொன்னல நாலு பக்கம்னு சொல்லி, அதுலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி தெளிவாக ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனி பிஓ பிஏஓ கோடும் டிடிஓ கோடும் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டீட்டெயிலை மட்டும் இங்கே பூர்த்தி பண்ணால் போதும். இப்போ இதில் ரிசிப்ட் டைப்பில் சேல் ப்ரொசீட்ஸ் அதை கிளிக் பண்ணிவிட்டு சப் டைப்பில் வந்து ஃபார்ம்ஸ் பப்ளிகேஷன் கெசட்டட் அதை கிளிக் பண்ணிட்டு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பதுனா நூற்றி ஐம்பது, எழுநூற்றம்பதுனா எழுநூற்றம்பது அதை டைப் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். பணம் செலுத்த வங்கியை தேர்ந்தெடுக்கும் அந்த ஆப்ஷன். அதில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு ஆன்லைன்னா ஆன்லைன் கொடுத்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம ஆன்லைன் பண்ணலை, நம்ம கூகுள் பேவோ ஃபோன்பேவோ இல்லை நெட் பேங்கிங் நம்மகிட்ட இல்லை, பேங்க்கில் போய் தான் கட்ட போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஆஃப்லைன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இந்த எல்லாத்தையும் முடிஞ்சு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்ம் ஒன்று டவுன்லோட் ஆகும். அந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நம்ம எந்த பேங்க்கை செலக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த பேங்க்கில் போயிட்டு பேமெண்ட் கட்டி அந்த ரிசிப்டை அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைனாகவும் கட்டிக்கலாம், இல்லைன்னா ஆஃப்லைனில் போய் பேங்க்லேயும் கட்டிக்கலாம். ஆக மொத்தம் அந்த ரிசிப்ட் நம்ம கையில் எடுத்து இந்த படிவத்தோட அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த பேமெண்ட் கட்டிட்டு நம்ம இந்த படிவத்தையும் பூர்த்தி பண்ணி நம்ம தபால் மூலமாகவும் அனுப்பலாம், இல்லை நேரில் போயும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் எடுத்துப்பாங்க. ஒரு சில இதில் வந்து ஒரு மாதம் கூட ஆகலாம். இது நமக்கு போஸ்ட்டில் புக்கு மாதிரி அனுப்புவாங்க. அதை வச்சு நம்ம ஆதார் கார்டு திருத்தம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து பர்த் சர்டிஃபிகேட்டில் திருத்தம் உள்ளிட்ட எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். தகவல் எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது போக இப்போ வரைக்கும் மேனுவலாக இருக்கிற இந்த கெசட்டட் கூடிய விரைவில் ஆன்லைன் ஆக போகுது. ஆன்லைன் ஆகும்போது அப்போது எப்படி நம்ம இதை பயன்படுத்திக்கலான்றதை இன்னும் இன்னும் தெளிவான ஒரு காணொலி பதிவு.
பல பேரும் எதிர்பார்த்து கேட்ட ஒரு விஷயத்த நம்ம காணொலியா கொடுத்துருக்குறோம். நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். கெசட் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியாதவங்க, இல்ல இதை பண்ணணும் ஆனா எங்க போய் பண்றது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.